Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு எல்லாரையும் பார்த்து. ஸோ சம்மர் டைம், ஸோ சம்மர் டைமில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீசனில் கிடைக்கிற, அதாவது சீசனில் வந்து நமக்கு விலை கம்மியாக கிடைக்கிற பொருளை வச்சு ஒரு குக்கிங் தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம என்ன சமைக்கிறது அப்படின்னு யோசிக்கிறப்ப இந்த ஒரு குக்கிங்கை வந்து இங்கே பண்ணி நம்ம வெறும் ரைஸ் பண்ணிட்டு கூட இதை வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்க போகலாம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தான். ஸோ தக்காளி வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தக்காளி ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். இது பண்ணி நீங்கள் ஒரு 15 டேஸ் பக்குவப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா, அதாவது தண்ணி படாமல் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா, ஸோ 15 டேஸ் வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒயிட் ரைஸ் வடிச்சிட்டு அதில் கலந்து சாப்பிட்லாம். இல்லை டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாக, தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தக்காளி ஊறுகாவை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப யம்மியாக இருக்கும். ஸோ எப்படி பண்ண போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி தொக்கு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தக்காளி பெரிய பெரிய தக்காளியாக வாங்கிக்கோங்க. நீங்கள் கடையில் பழுத்த தக்காளி கேட்டிங்கனாலே தனியாக இதை எடுத்து வச்சுருப்பாங்க. நம்ம ஊறுகாய்க்கு, பச்சடிக்கு இந்த மாதிரி கேட்டோன்னா இந்த மாதிரி தக்காளி வாங்கி இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். புளி பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் ஊற வச்சுருக்கோம். அதாவது 2 கிலோ தக்காளிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் புளி போதும். இப்போ வந்து புளி கொஞ்சம் நல்லா ஊறட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுருங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கணும். அதில் இருக்க தண்ணிலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெளியில் வரணும். அப்போ தான் வந்து நம்ம ஊறுகாய் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி கெட்டு போகாமல் இருக்கும். தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா ஊறுகாய் வந்து நமக்கு டேஸ்ட்டும் கொடுக்காது, சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு கெட்டு போயிடும். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. இந்த ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் கடுகு, ஒரு 2 ஸ்பூன் சீரகம், ஒரு 2 ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் கொஞ்சம் காஞ்சோன்னே வெறும் வாணலியில் வறுத்துக்கலாம். எண்ணெய்லாம் எதுவுமே போட வேணாம். இது நல்லா ட்ரையாக வறுத்துக்குங்க. இந்த பவுட்ரு தான் வந்து நம்ம ஊறுகாய்க்கு வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். நல்லா வறுத்துக்குங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வறக்கணும். அது வரைக்கும் வறுத்துட்டே இருங்க. இப்போ ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு தக்காளி வெந்துகிட்டே இருக்குது. அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது எவ்வளோ தண்ணி வந்துகிட்டே இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி வரும். ஸோ இது வந்து தக்காளி வந்து நல்லா உங்களுக்கு வந்து சுண்டணும். நல்லா சுண்டி திக்காய் வரணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள் அதில். இப்போ நார்மலாக இந்த மாதிரி தண்ணி நீங்கள் அங்கே பாருங்கள் அடியில் எவ்வளோ தண்ணி பாருங்கள். அந்த தண்ணி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ட்ரை ஆகணும். தக்காளியை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கிளறி விட்டுட்டு திருப்பி மூடிடுங்க. மூடிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இந்த பாருங்கள், இப்போ திருப்பி எடுத்து பார்ப்போம். அங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி உங்களுக்கு வெளியில் வந்திருக்கு. தக்காளி அந்த தோலெல்லாம் பாருங்கள் நல்லா ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதை நல்லா வறுத்துட்டோம். அதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இதை ஆற வச்சுட்டு மிக்சிக்கு போட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு தக்காளி பாருங்கள் எவ்வளோ ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி எல்லாமே இதுவாகணும். நம்ம இதுக்கு எண்ணெய் எதுவுமே ஊற்றலை, அந்த தண்ணி மட்டும்தான். அதை அந்த தண்ணி வந்துகிட்டே இருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா புளியை வந்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கோம். அந்த ட்ரையான தக்காளியில் வந்து இந்த புளியை வந்து நம்ம அப்படியே ஊற்றிடலாம். ஏன்னா அந்த திக்னஸ் தான் அதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணிலாம் அதிகமாக ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ஊறுகாய் வந்து டேஸ்ட்டு கொடுக்காது. ஸோ இப்போ ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு திருப்பி பிளேட் போட்டு மூடிடுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாவை எல்லாம் பவுட்ரு ஆக்கிடலாம். இந்த டேஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த கடுகும் அந்த சீரகமும் தான் ரொம்ப டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு பாருங்கள் எவ்வளோ தொக்காயிருக்கு. இன்னும் அதை இன்னும் ட்ரை ஆகணும். இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம், இப்போ காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அதாவது காஷ்மீர் மிளகாத்தூள், இதை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன், உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ நல்லா இதை கிளறி விடுங்க. அந்த பச்சை ஸ்மெல் இதுலேயே நல்லா உங்களுக்கு போயிடும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக போட்டுக்குங்க. இல்லை கம்மியாக உங்களுக்கு காஷ்மீர் மிளகாத்தூளில் காரம் வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு இல்லை நார்மல் மிளகாத்தூள் அதிகமாக வேணும்னா அது போட்டுக்கங்க. இது வந்து கொஞ்சம் காரம் கொடுக்கும். நம்ம இது வீட்லேயே ரெடி பண்ண காஷ்மீர் மிளகா கடையில் வாங்கி அரைச்சிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இதுவாகிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு வச்சிடலாம். எதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் பார்த்திங்கன்னா இதுக்கு அதிகமாக தான் தேவைப்படும். நம்ம அதாவது நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மரச்செக்கு எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுருங்க. பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் கட்டி விட. இப்போ கறிவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டுருங்க. கறிவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பூண்டை வந்து உரித்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 பெரிய பூண்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நல்லாயிருக்கும். பூண்டு போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா செவந்துருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு போடுங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊறுகாய் சாப்பிட்றப்ப அந்த பருப்பு வந்து நம்ம வாயில் படுறப்ப அந்த பல்லில் கடிப்படுறப்ப பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா செவக்கட்டும். இப்போ செவந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து அந்த தக்காளி ஊறுகாயில் கொட்டிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி எவ்வளோ நல்லா ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு ஜாம் பதத்தில் இருக்குது பாருங்கள். நல்லா இன்னும் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா சுண்டிகிட்டே இருக்கணும். சுண்டினதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தாளித்து வச்சோம் பார்த்திங்களா, அதை எடுத்து அந்த தக்காளி ஊறுகாயில் கொட்டிடலாம். இப்போ நல்லா கிளறிட்டே இருங்க. கொஞ்சம் அந்த எண்ணெயில் வந்து எல்லா தக்காளியும் வந்து நமக்கு பிளெண்ட் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா கிளறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை போட்டுடலாம். இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக ரைஸில் போட்டு பிசைஞ்சு கலந்து சாப்பிட்லாம். அப்படின்னா தயிர் சாதம், ரசம் சாதம், பழைய சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே டிஃபனுக்கெலாம் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம். ஸோ பாருங்கள், இப்போ அந்த வறுத்து பொடி பண்ணோம் பார்த்திங்களா, அந்த பொடியை போட்டுடலாம். இப்போ பாருங்கள் கலர் நல்லா மாறிடுச்சு. ஸோ ரொம்ப ஒரு டேஸ்டியான ஊறுகாய். அதுவும் இந்த சம்மர் டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சூப்பரான ஒரு தக்காளி ஊறுகாய் ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ரெடி பண்ணி ஒரு நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா, கண்ணாடி பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஊறுகாய் வந்து கெட்டு போகாது. அதுவும் இது தண்ணி படாமல் பார்த்துக்குங்க. அதாவது இந்த வெயில் டைம்லலாம் நம்ம என்ன என்ன சமைக்கிறதுன்னு நம்ம யோசிக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ரைஸ் வடிச்சிட்டு இந்த ஊறுகாவை கலந்து சாப்பிட்டாலும் ஓகே, இல்லை நீங்கள் ரசம் ஊற்றிட்டு இல்லை தயிர் ஊற்றிட்டு இந்த ஊறுகாவை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் யூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே நம்ம ஒரு ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப டேஸ்டியான தக்காளி ஊறுகாய் இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் அந்த சுட சாதத்தில் இந்த சுட ஊறுகாயும் தக்காளி ஊறுகாயும் சுட சுட சாதத்தில் கலந்து அது கூட நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றி கலந்து சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம், அது நம்ம அதனால் இதில் எண்ணெய் ஊற்றணும்னு அவசியமே இல்லை, காரம் இல்லை. ஸோ இப்போ நல்லா கலந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கலர்ஃபுல்லான சாப்பாடு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பரான ஒரு தக்காளி ஊறுகாய் பார்த்தோம். அதுவும் சீசனுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளிலாம் ரேட்டு கம்மி. ஸோ கண்டிப்பாக வாங்கி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே கொஞ்சம் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நம்ம வீடியோ எடுத்து போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Thanks for supporting. Okay, bye friends.